Hi friends, TVK தொண்டர்கள் சார்பாக தளபதியோட வரைபடத்தை சுவரில் வரைஞ்சிருந்திருக்காங்க. அதுக்கு மேலே யாரோ ஒரு பெண் கருப்பு பெயிண்ட் அடிச்சது பயங்கர ஒரு கான்ட்ரவர்சி ஆயிருக்கு. அண்ட் இது குறித்து போலீஸ் ஸ்டேஷன்லயும் tvk சார்பாக புகார் கொடுத்திருக்காங்க. அண்ட் அந்த பெயிண்ட் அடிச்ச பெண்ணுகிட்ட ஏன் இந்த மாதிரி பண்றீங்க அப்படின்ற மாதிரி பக்கத்துல இருந்தவங்க கேட்டதுக்கு இந்த மாதிரி vijay கையை பிடிச்சி இழுத்துட்டாரு, தாவணி பிடிச்சி இழுத்துட்டாருன்னு சொல்லிட்டு ஏதோ வளரி இருக்காங்க. அண்ட் அவங்க பேசினதை வச்சு அவங்க ஒரு மனநிலை பாதிக்கப்பட்டவங்களா இருக்கலாம் அப்படின்ற மாதிரியும் பக்கத்துல இருந்தவங்களாம் சொல்றாங்க. ஸோ அவங்க யாரு என்ன அப்படின்ற ப்ராப்பரான டீடைல்ஸ் இன்னும் தெரியல. அவங்க மற்ற கட்சியை சேர்ந்தவங்களா இருந்தா அவங்க மேல நடவடிக்கை எடுக்கலாம். நிஜமாவே மனநலம் சரியில்லைன்னா அவங்கள மனநல காப்பகத்துல தான் போய் சேர்க்கணும். Then next Salem ஆத்தூர்ல பாத்தீங்கன்னா மதுபான கடையை அகற்ற சொல்லி tvk சார்பா ஒரு மிகப்பெரிய கண்டன ஆர்ப்பாட்டம் நடந்துட்டு இருக்கு. அதாவது ஆத்தூர் ரயிலடி தெருல ஒரு மதுபான கடை பொதுமக்களுக்கு இடையூறா இருக்கான். ஸோ அதை உடனடியாக இடமாற்றம் பண்ணணும் அப்படின்ற மாதிரி தான் இந்த ஒரு ஆர்ப்பாட்டம் நடந்திருக்கு. ஸோ பயங்கரமா பேசப்படுற அளவுக்கு இந்த ஒரு போராட்டம் வெடிச்சிருக்கு. அண்ட் தமிழக வெற்றி கழகம் சார்பா எல்லா ஊர்கள்லயும் களத்துல இறங்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ பயங்கர பாசிட்டிவான ஒரு சைன். ஸோ போக போக இன்னும் இந்த மாதிரி நிறைய எதிர்பார்க்கலாம். தமிழக வெற்றி கழகம் ஒரு மிகப்பெரிய கட்சியா உருவெடுக்கிறதுக்கான சைன்ஸ் தான் இதெல்லாம். அண்ட் tvk நிர்வாகிகள் மட்டும் இல்லாம இந்த ஒரு ஆர்ப்பாட்டத்துல பொதுமக்களும் நிறைய பேர் கலந்துருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி thalapathy பத்தின ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.